அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாம்க்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் இந்த ப்ராப்ளம் இருந்துச்சுங்க. கிட்டத்தட்ட ஆறு மாதத்துக்கு மேலே பல்லுலேருந்து பயங்கரமாக ரத்தம் வரும். தூங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா பெட்ஷீட் ஃபுல்லாக ரத்தமாயிடும், தலைவாணி ஃபுல்லாக ரத்தமாயிடும். இது மாதிரி ரத்தம் போயிட்டு போயிட்டே இருந்துச்சு. சாம் வந்து ரொம்ப டயர்டாயிட்டார். அதுக்கு அடுத்தது நாங்கள் என்ன பண்ணோன்னா, எங்களுக்கு இதுக்கு மேலே வந்து நம்ம லேட் பண்ணக்கூடாதுன்ட்டு டென்டல் கிளினிக் வந்து போயிட்டோம், டாக்டரை பார்க்கலான்ட்டு. சாம்க்கு வந்து இப்போ நாங்கள் போயிருக்கோம் பார்த்தீங்களா, அங்கே தான் போகணுன்ட்டு ஒரே ஆசை. அதனால் நாங்கள் என்ன பண்ணிட்டோம், அந்த கிளினிக் தான் போனோம் நாங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா முத்தமிழ் நகர், அங்கே தான் வந்து இந்த கிளினிக் வந்து இருக்குது. டாக்டர்கிட்ட போயிட்டு கேட்டுட்டு உடனே ட்ரீட்மெண்ட் வந்து ஆரம்பிக்கலான்ட்டு ஆரம்பித்தாச்சு. இது வந்து என்னென்னா, நல்லா வந்து பல் விளக்காமல் இருக்கிறதுனா, பல் வந்து ஒழுங்காக விளக்கலன்னா அழுக்கு படிஞ்சிச்சா அதெல்லாம் எனக்கு கிளியராக வந்து தெரியல. ஆனால் எப்போ பார்த்தாலுமே ஈரலேருந்து ப்ளட்டு வந்துகிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்தீங்களே, மஞ்சள் கலரில் இருந்த பல்லில் இருக்கிற அந்த மஞ்சளெல்லாம் எடுத்தாங்க. பல்லை வந்து ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணாங்க. அன்றைக்கி என்னென்னா, நாங்கள் சாட்டர்டே சர்ச்சுக்கு போயிட்டு ஃபாஸ்டிங் ப்ரேயரோடு நாங்கள் அப்படியே போயிட்டோம். சாப்பிட்ல மார்னிங். அதனால் சாம்க்கு வந்து ரொம்ப கொஞ்சம் கேராக வேறு ஆகிடுச்சு. சாம் வந்து பார்த்தீங்கன்னா மலைக்கு கூட ஹாஸ்பிட்டல் பக்கம் ஒதுங்க மாட்டார், ஊசி கூட போட்டுக்க மாட்டார். நான் கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தேன், என்னை விடவா உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா நமக்கு இது தெரியும்ல, எனக்கு பல்லில் வந்து ஒரு சின்னதாக ஆப்ரேஷன் பண்ணியிருந்தோம்ல, அதெல்லாம் சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறமா அங்கே அந்த ப்ரொசீஜரெல்லாம் முடிஞ்ச பிறகு வந்துட்டோம். ஆனால் இப்போவும் சாம்க்கு வந்து பல்லில் ப்ளட்டு வருது. அது என்னன்னு தெரில. திரும்பி போய் டாக்டரை வந்து நான் போய் போய் பார்க்கணும். உங்களுக்கு இந்த ப்ராரு ப்ராப்ளம் எல்லாம் இருந்துச்சுன்னா மறக்காமல் வந்து கமெண்டில் சொல்லுங்கள், நீங்கள் என்ன பண்ணீங்க பல்லு ட்ரீட்மெண்ட்டுக்குன்ட்டு. அதுக்கு அடுத்தது இந்த டொனேஷனுக்காக சில பொருட்கள் வந்து வாங்கலான்ட்டு போயிருந்தோம் டிமார்ட்டுக்கு. மெயினாக வந்து அந்த மேனிபக் பேம்பஸ் வந்து கேபிக்கு வந்து பார்க்குறதுக்காக நாங்கள் வந்து போயிருந்தோம். சரி, போயிருந்த சமயத்தில் நாங்கள் என்ன பண்ணோன்னா, சரி கொஞ்சம் பொருள் வாங்கலாம். இந்த ட்ரஸ்மி ஷாம்பெல்லாம் கொஞ்சம் வெளியில் விலை அதிகம், டிமார்ட்லனா கொஞ்சம் கம்மியாக இருக்கும், ஒரு ஐம்பது ரூபா கிட்ட கம்மியாக இருக்கும் விலை. அதனால் ஷாம்பெல்லாம் வாங்கிடலான்ட்டு போனால் பில்லு போட்டாங்க பாருங்கள் அங்கே இருக்கிற பிள்ளைங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறுபா கிட்ட அதிகமாக போட்டுட்டாங்க பில் அமௌண்ட்டு.
அதாவது அந்த ஷாம்பு வந்து நான் ஒரு ஷாம்பு வாங்கினேன், ஏழு ஷாம்பு போட்டாங்க. அதுக்கடுத்தது புளி வந்து ஒரு ஒம்பது புளி வாங்கினேன், கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு புளின்ட்டு ரேட் போட்டாங்க. இது மாதிரி ஃபுல்லாகவே பில்லு வந்து தப்பாக போட்டாங்க. வாங்கின பொருள் வந்து கம்மி தான், ஆனால் கிட்டத்தட்ட நாங்கள் ஒன் ஹவர் டிமார்ட்டில் அந்த கஸ்டமர் கேர்கிட்ட போய் நின்றுட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா அவங்க சிசிடிவி கேமராலாம் செக் பண்ணிவிட்டு பொருளை ரிட்டர்ன் பண்ணுறக்குள்ளே ஒன் ஹவர் ஆகிடுச்சு. ரொம்ப டென்ஷன் ஆகிடுச்சு. அதுக்கு தான் இந்த குட்டி பீரோ வந்து வாங்கியிருந்தோம். எங்களுக்கு இல்லை, எங்கள் நாத்தனார் பையனுக்கு கிஃப்ட்டு கொடுக்கறதுக்காக வாங்கியிருந்தோம். அந்த பீரோ ரொம்ப அழகாக இருக்குல்ல. அதுக்கு அடுத்தது டி டிமார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஓ போன மாதம் கூட இல்லை, ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி ஃபேமஸ் வாங்க போகும்போது அறுபத்தி நாலு பீஸு அந்த மேனிபாக் என்னது சொல்லுவாங்க
மாமி போப்போ
பேண்ட்ஸ் குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ஏழ்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினோம். இப்போ போய் போனால் அதுக்குள்ளே நூறுரூபா அதிகமாக்கி ஆ ஆயிடுச்சு. எட்நூற்றி ஐம்பது ரூபா, கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறு பீஸ் தான் இருந்துச்சு.
ஹாய், ஒரு வாரம் ஆயிடுச்சு நான் அம்மாவை பார்த்து. இன்றைக்கி தான் பார்க்க வந்திருக்கேன். என்னங்க, இன்றைக்கி தான் பார்க்க வந்திருக்கேன்.
ம்
ரெண்டு பேருமே தூங்குறாங்க. எங்கள் அப்பாவுக்கு பதினாறாம் தேதி சண்டே வந்து பர்த்டே. எப்போவுமே விஷ் ப ஆமாம், விடிஞ்சால் போனேன்னா விஷ் பண்ணதே கிடையாது.
விடிஞ்சா பிறந்த நாள்.
சரி, விஷ் பண்ணிட்டு வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு இருக்கிறேன். அதுக்கப்புறமா இன்னைக்கு ஒரு ஆர்டர் வந்துருந்துச்சு. ச சங்கீதா அக்கான்ட்டு அக்கா வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஒரு நமக்கு மசாலா அரைச்சி காய வச்சு கொடுக்குற ஆர்டர். அதனால் அவங்க ஹேமாஸ் கிச்சன் ஹேமாமா இருக்காங்களா, அவங்கக்கிட்டையும் கொஞ்சம் பொருளெல்லாம் வாங்கினாங்க. அந்த பார்சலெல்லாம் வீட்டுக்கு வந்திருக்கு. அதெல்லாம் எடுத்துகிட்டு போகணும். அதை வந்து ஓப்பன் பண்ணி வேறு பார்க்கணும். அது வேலையெல்லாம் இருக்குது. அப்புறமா எப்பவுமே ஏஞ்சல் அக்கா இருப்பாங்க. அக்கா வந்து என்னென்னா அம்மாவுக்கு மாதம் மாதம் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் அனுப்புவாங்க. சில டைம் எனக்கும் ஏதாவது காசு தருவாங்க. அக்கா என்ன பண்ணாங்கன்னா, இந்த வாட்டி நாலு மாவடி நாங்கள் போயிருந்தோம்ல, அப்போ வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் எங்களுக்கு கொடுத்துட்டு இரநூத்தி ஐம்பது ரூபா அம்மாவுக்கு கொடுத்துட்டு இரநூத்தி ஐம்பது ரூபா நீ வச்சுக்கோ அப்படின்னாங்க. அதனால அவங்களுக்கு என்ன பண்ணோம்னா, பேரிச்சை பழம் வாங்காமல் பாதாம் வாங்கிட்டு வந்தோம். பேரிச்சை பழம் நல்லாவே இல்லைங்க.
ம்
அந்த அண்ணன் வீடியோ போகிறதுலேருந்து மைண்டு மாறி போச்சு. பேரிச்சப்பழம் அது என்ன சேனலு, ஏதோ ஒரு சேனலில் ரிவ்யூ சொல்லுவாங்க. போய் பார்த்தா நல்லாவே இல்லை, புழுவெல்லாம் இருக்குது, பூச்செல்லாம் இருக்குது, சுருங்கி போயிருக்குது, தெரிஞ்சு போச்சு. அது என்னது கிமி வாவா ஏதோ ஒரு இதை கொடுத்தாங்க, வாங்கலாம். அதனால பாதாம் மட்டும் வாங்கிட்டு வந்தேன். டூ ஃபிஃப்டி ருபீஸுக்கு கரெக்டாக பாதாம் வாங்கிட்டு வந்துட்டேன். அதையும் கொடுத்துட்டு போகணும். தூங்குறாங்க. நான் வாங்க காட்டுறேன். எழுப்புறதுக்கே கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் வேறு வழி இல்லை, எழுப்பிதான் ஆகணும். பாருங்க தூங்குறோம்.
சும்மாவே பேக் பயப்படுவாங்க. ஹாய், சர்ச்சுக்கு டைம் ஆயிடுச்சு. இவ்வளோ நேரம் தூங்குவீங்களாம்மா நீங்க? பாத்தீங்களா எத்தனை பின்னு குத்தி வச்சிருக்காங்கன்னு.
ஆ,
ஏன் ஜிப்பு போயிடுச்சாமா?
ஆமா.
ஆனா இது ஜிப்பு போடலாம், நான் ஜிப்பு போட்டு தரேன் சரியா? முப்பது இல்ல, அந்த அங்கிள் டபுள் பெட்ல கடை வச்சிருக்காருல்ல, அவர்கிட்ட முப்பது ரூபா கொடுத்தா சூப்பரா ஜிப்பு போட்டு தந்துடுவாரு.
உள்ள
ம்
உள்ள கிழிஞ்சிட்டு.
உள்ளே கிழிஞ்சிச்சா? ஓப்பன் பண்ணி காட்டுங்க.
ஆ, அது பேப்பர் தானே சைஸ்.
ம் ஓ இப்படி. அதை என்கிட்ட கொடுங்க, நான் உங்களுக்கு ரெடி பண்ணிட்டு வந்து கொடுக்குறேன் சரியா?
போயிட்டாரு மட்டும் ஒன்றும் தரமாட்டேன்.
ஏன் தரமாட்டேன்? கண்ணு மூடி, கண்ணு மூடி.
கண்ணை மூடு.
நான் ஒரு கண்ணை திறந்தே கண்ணு தெரியாது.
கையை. Thank you.
ஐயோ, இதே டேங்கி தான் சொல்லுது பபுலு. இந்த டேங்கி எங்க வந்து கண்டுபிடிச்சிட்டேன்.
Thank you. அப்படியே கொடுப்பாங்க.
ஆமா, எங்க அம்மா அப்படிதான் சொல்லுவாங்க.
அவன் வரமாட்டான் இன்னைக்கு, திங்கக்கிழமை தான் வருவான்.
அப்படியாம்மா?
தெரியல தெரியல, எங்களுக்கு தெரியாது. ஐயா
இல்ல தெரியல, ஆனா வரமாட்டான். மணி பன்னெண்டாவது போகுது, மேல எங்க வருவான்?
ஐயா, நேற்று கூட.
இங்க பாரு அம்மா, நீ ஆசீர்வாதமா இருப்பாய். நாலு மாவடியில உனக்காக வாங்கிட்டு வந்தேன்.
Very good.
அஞ்சு ஜிப்பு இருக்குது, அஞ்சு
வா.
அஞ்சு ஜிப்பு மரியாதையா அந்த பேக்கை என் கையில கொடுத்து அனுப்பிச்சதை இப்ப எல்லாத்தையும் இதுல போட்டுக்கிறேன்.
ஜிப்பு
சரி சரி.
எடுங்க அம்மா, எப்படி இருக்கு?
ஆ ஆ, ரொம்ப நல்லா இருக்கு.
விலை அதிகம் மவளை ஒழுங்கா வச்சு.
வெரி குட், வெரி குட், நல்லா இருக்கு வசனம் வச்சு.
உனக்கு கிழிஞ்சு போச்சு இல்ல, அதனால உனக்கு ஒண்ணு, அப்புறமா எங்க அபியாக்கா ஒன்று வாங்கினேன்.
ஆ,
அவங்களும் பேக்கு நான் கொஞ்சம் இதுவா இல்லை.
சரி சரி. இதான்.
அஞ்சு ஜிப்பு தெரியுதாம்மா? எத்தனை ஜிப்பு, பெரிய மொபைல் கூட வச்சுக்கலாம் இதுல.
ஆ, ஆமா, ஃபோன் வச்சுக்கலாம்.
ஃபுல்லா அந்த லெதர் நல்லா இருக்குல்ல, வாசனையா இருக்கு, சூப்பரா இருக்குமா.
ம்
நாலு மாடியில கடைகள்லாம் உள்ள அது ஜீசஸ் சர்வீஸ்ல கொஞ்சம் விலை கம்மியா கரெக்டான விலையில வச்சு நல்ல தரமா விற்கிறாங்க உள்ள நாலு மாடியில.
ம் ம். அவங்களே ஆர்டர் கொடுப்பாங்க போல லெதர் கம்பெனிக்கு.
நல்லா இருக்கு, ஆனா தரமா இருக்கு.
ஆமா, வசனம் ஒன்று எடுத்துட்டு வந்தேன், தம்பியை காணவே காணோம்.
ம், நல்லா இருக்கு.
ஓட்டிட்டு போயிடலாமா ஃப்ரிட்ஜில்?
நீ ஆசீர்வாதமாக இருப்பா.
அது எங்க வசனம்?
சூப்பரா இருக்கு.
சோறு பேக் எங்க?
ரொம்ப நாளா என் பேக்கு பிஞ்சதுல இருந்து ரொம்ப நாளா நினச்சிட்டே இருக்கேன், பொண்ணு என்னெல்லாமோ செய்யறா, எனக்கு ஒரு பேக் வாங்கி தர மாட்டேக்காளேன்னு. எனக்கு சூப்பரான ஒரு பேக் பாருங்க. நீ ஆசீர்வாதமாக இருப்பாய். நல்லா இருக்கு.
இது இவன் இல்லைன்னு தம்பி இருந்தா கொடுக்கணும்னு நினைச்சேன், பிசினஸ்க்காக கொடுத்த வாக்கு தத்தம். நாங்க பாருங்க, நான் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன், இதுதான் வாக்கு தத்தம். ஏசப்பா நம்ம இடத்துக்கே வந்து நம்மளை ஆசீர்வதிப்பாரு. யாத்திராகமம் இருபது இருபத்தி நாலு.
இப்ப உடம்புக்கு நல்லா இருக்காமா?
அதான் உடம்பு சரியில்லைல்ல, அதான் அம்மா கேட்குறாங்க. இங்க பாருங்க, இதை ஒட்டிட்டு போயிடலாமா?
ஆ, நல்லா இருக்கிறேன்.
ஃப்ரிட்ஜில் ஒட்டி இங்க ஒட்டலாமா?
ம் மேக்னெட் தானே.
நல்லா இருக்கிய.
இன்னொரு கிஃப்ட் என்னங்க. ஆனா இது யாரு கொடு கொடுத்துருப்பா நீ கண்டுபிடிச்சிருவ. அக்கா பேரை மறந்துருப்பானா நீ?
ஆ
ஓபன் பண்ணு.
பேரிச்சம்பழம் இல்லையா? பேரிச்சம்பழம் தான்.
அக்கா உனக்கு டூ ஃபிஃப்டி எனக்கு டூ ஃபிஃப்டி போட்டாங்க. அது பேரிச்ச பழம் நல்லாவே இல்லை, புழு புழுவா இருக்குது எனக்கு.
பேரிச்சம்பழம் வாங்கிருக்கலாம்ல. ஐயோ
நல்லா இல்லை, தரமா இல்லை. ரேட்டு முந்நூற்றி ஐம்பது ரூபான்ட்டான்.
சரி.
பாதாம் உனக்கு என்ன கேடு, நல்லா தண்ணியில ஊற போட்டு தோலை உரிச்சிட்டு சாப்பிடுங்க. என்ன ஓவரா பண்றீங்க?
ம்
அக்காக்கு thank you சொல்லிடுங்க.
thank you.
நீங்க ஜெபம் பண்ணுவீங்களா? அக்காவுக்கு ஒரு நல்ல வீடு கிடைக்கணும்
ஆ சரிம்மா, ஜெபிக்கிறேன்.
எங்களுக்கு.
ஆ
டென்ஷன்மா. ஆ
thank you.
தேங்க்யூமா,
மறந்து போச்சு. Thank you மறந்து போச்சு.
thank you, God bless you. நான் ஜெபிக்கிறேன், கர்த்தர் ஆசீர்வதிப்பார். மருந்து மருந்துங்கிறேன்.
உனக்கு எது உனக்கு எதுக்குமா மருந்து?
மருந்து காலில் புண்ணு இருக்குல்ல, அதுக்கு போடலாம்.
என்னங்க காலில் புண்ணு இருக்குல்ல, அதுதான் மருந்து வாங்கிட்டு வந்தேன். தள்ளிப்போம். நாலு மாடியிலேருந்து வாங்கிட்டு வந்திருக்கு.
ம்
எங்கப்பா இது இந்த மருந்து? என்ன நாலு மாடியிலேருந்து நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். உனக்காக ஜெபம் பண்ணி காலுக்கு மருந்து வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஆ
துப்பி கழட்டுங்க.
சிந்து வந்து பல்லு மருந்து மாதிரி தெரியுது.
பரவாயில்ல, கண்டுபிடிச்சாங்க.
அம்மா நான்லாம் பார்க்கவே மாட்டேம்மா.
ஏ பல்லுக்கு உள்ளதுடி.
ம்
ஜிங் எப்படி இருக்கா பாருங்க அப்பா.
ரெக்ஸ்டீன்மா, ரெக்ஸ்டீன் மீ.
ராகுக்கு எப்படி படிக்கிறாங்க இங்கிலீஷ், நீங்க படிப்பீங்களா? ராகுக்கு பல்ல ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்திருக்கோம் இன்னைக்கு நாங்க.
அப்படியா?
செம்ம ரத்தம் போயிடுச்சு.
என்ன ஆப்ரேஷன் ஆடிக்கிட்டே இருக்கு சொன்னீங்க,
ஆமா, ஈரல இருந்து ரத்தம் வருதுலாமா, அதுக்கு பார்த்துட்டு வந்தோம்.
அது எதனால வருதா?
ராகுக்கு ஃபுல்லா அழுக்கு சேர்ந்துச்சான் ஈரல எல்லாம், அதனால ஃபுல்லா அது ரெட் ஆகி பல்லு ஒழுங்கா வளர்க்கலைங்க டாக்டர் சொன்னாங்க.
நீ அவன் ஒழுங்கா விளக்கிருக்க மாட்டான் தெரியுது.
இந்த பக்கம் எடுக்கணுமா, இந்த பக்கம் வேலை பார்க்கணுமா?
சின்ன பிள்ளையில
அப்ப இந்த பக்கம் ஒழுங்கா வளர்க்கலையா?
நீ காலையில எழுந்திரிச்சு வேலைக்கு ஓடுவ பத்தியா? அப்ப போடு.
ஆண்டி ஒரு நாள் ஆனது இல்லை இது. இது பிறந்ததுல இருந்து ஆனது, முப்பது வருஷமா ஆனது.
ஆஹ் சின்ன பிள்ளையில சேர்ச்சிருக்க மாட்டேன்.
ம் வருஷத்துக்கு ஒரு வாட்டி கிளீன் பண்ண சொல்றாங்க டாக்டர்.
ம் பாருமா ராகு பல்லு ஈ காட்டுங்க, ஈ காட்டுங்கம்மா.
வெள்ளையாக்கிச்சு வல்லு ஈ
ஆஹ் சுத்தம் பண்ணிட்டாங்களா?
ஆமா, தொள்ளாயிரம் ரூபாய் வாங்கினாங்கம்மா.
ஆஹ்
ஃபுல்லா தேய்ச்சி வெள்ளையாக்கிட்டாங்க.
சூப்பராக பண்ணிட்டாங்க. ஆயிரம் ரூபாய்.
ஆமா, நல்லா வலிச்சுன்னு இருக்கும்.
ஆமா ஆயிரம்.
எனக்கு பாச பிடிக்குமா?
பாச பிடிக்குது.
ஆ அவங்க நல்லா பாக்குறாங்க, போலாம்.
என்னன்னு ஐயோ என் பல்லு போயிடும்.
ஐயோ வலி தாங்க மாட்டாங்க இவங்கெல்லாம்.
சரி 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 ஓகே.
இவங்களாம் வலி தாங்க மாட்டாங்க.
இது மருந்து போடணும். அம்மா போங்க.
வீன்னு
இது என்னம்மா பண்ணணும்? அரை மணி நேரமா?
கை கட்டு வரேன்.
ஆ ஓகே ஓகே போங்க.
போட்டுவிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிட்டு அப்புறமா வாய் கொடுத்துச்சு.
வாய் கொப்பளிக்கணும்.
ம்
உட்காருங்க.
அங்கிளோட பர்த்டே பார்த்தீங்கன்னா நாங்கள் வீட்டில் சூப்பராக செலிப்ரேட் பண்ணோம். என்ன பண்ணோன்னா பிரியாணி வாங்கிட்டு வந்து சாப்பிட்டு அழகாக அவருக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிட்டோம். வீட்டில் செய்யலான்னு பார்த்தோம், சுத்தமாக டைம் இல்லை சண்டேங்கிறதுனால. அதனால் நம்ம பார்த்திங்கன்னா அரேபியன் பிரியாணி நல்லா சூப்பராக இருக்கும். அதை வாங்கிட்டு வந்து சாப்பிட்டு இந்த நாளை வந்து நாங்கள் செலிப்ரேட் பண்ணோம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஆயிரரூபா, அதாவது தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா, ட்ரிபிள் நைன், ஆயிரரூபா. சந்தோஷம் தானே முக்கியம். அதனால் ஜாலியாக இருந்தது. பாய்.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றே. ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றே. உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?